புலாவ் பெர்ஹந்தியான் படகு விபத்தில் மரணமடைந்த ஆறுமுகத்தின் மனைவி சங்கீதா அச்சம்பவம் குறித்து பேசுகையில், பல முறை லைஃப் ஜாக்கெட்டுகளை கேட்டும் படகு ஓட்டுநர் அது ஈரமாக இருப்பதாகவும் ரிசோர்ட் மிக அருகில் இருப்பதாகவும் கூறி எங்களை அலைக்கழித்து விட்டார் என வேதனையுடன் கூறினார். கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் இங்குள்ள பூலா பெர்ஹந்தியான் கெச்சிலுக்கு சாப்பிடச் சென்றோம். வானிலை மழை பெய்வது போல் இருந்ததால் சாப்பாட்டுக்கு பிறகு நாங்கள் எங்கள் ரிசோர்ட்டுக்கு திரும்ப முடிவு செய்து விரைந்தோம். இரவு ஒன்பது மணியளவில் பெர்ஹந்தியான் பசார் வந்த நாங்கள் வந்த படகிலே திரும்பவும் ஏறினோம். மேகம் இருண்டு மழை பெய்வதற்கான அறிகுறிகள் தெரியவே எங்களின் பாதுகாப்பை முன்னெடுக்க தயாரான நிலையில் படகு ஓட்டுநரிடம் பல முறை லைஃப் ஜாக்கெட்டுகளை கேட்டோம். ஆனால் அவர் அது ஈரமாக உள்ளதாகவும் ரிசோர்ட்டுக்கான தூரம் மிக அருகில்தான் உள்ளது என சாக்கு போக்கு சொல்லியவாறு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்களில் போய் சேர்ந்து விடலாம் என அலட்சியத்துடன் நடந்து கொண்டார். இந்த சூழ்நிலையில் செல்லும் வழியில் முழுவதும் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கவே அங்குள்ள சுற்றுச்சூழலை இருள் சூழ்ந்து கொண்டிருந்த வேளையில் நாங்கள் பயணித்த படகும் அங்கும் இங்குமாய் ஆடத் தொடங்கியது. இந்த பயங்கர சூழலில் நான் எனது மூத்த பிள்ளையையும் எனது கணவர் இளைய பிள்ளையையும் இறுக பிடித்து கொண்டோம். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அங்கு மிக வேகமாக அலை ஒன்று புரண்டு வந்து தாக்கியதில் படகு கவிழ்ந்தது. கவிழ்ந்த படகில் இருந்து எனது ஒன்பது வயது மூத்த மகளின் கையை இழுத்து வெளியே வர முயன்ற பொழுது அச்சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் எங்களை காப்பாற்றியதை அவர் நினைவு கூறினார். சம்பவம் நடந்தபோது நாங்கள் படகு நிறுத்துமிடத்தை நெருங்கிக் கொண்டிருந்த நேரம். ரிசோர்ட்டின் விளக்குகளை பார்க்க முடிந்தது. ஆனால் கடல் கொந்தளிப்பு மிகவும் மோசமாக இருக்கவே தனது கணவர் மற்றும் இளைய மகள் என் கணவரின் நண்பர்களிடமிருந்தும் தாம் தொலைவில் இருந்ததை உணர்ந்தேன். அந்த நேரத்தில் அவர்களுடன் தமது மூத்த மகள் மட்டுமே இருந்தார். பின்னர் நாங்கள் இருவரும் ஒருவரால் காப்பாற்றப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டோம். அதன் பின் என் கணவரின் நண்பரை அழைத்து என்ன ஆனது என்று விசாரித்த போது பதறிப்போனேன். எனது கணவர், இளைய மகள் மற்றும் கணவரின் நண்பர் அவரின் பிள்ளையும் சம்பவத்தில் இறந்து விட்டதாக என் கண் கலங்கினர். இப்போது எனக்கு எதுவும் யோசிக்க தெரியவில்லை. காரணம் எல்லாம் ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் நடந்தது என சங்கீதா மனவேதனையில் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.